கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. திவ்ய அன்பின் சத்தத்தை ரட்சகா கேட்டு உம்மை அண்டினேன், இன்னும் கிட்டி சேர என் ஆண்டவா ஆவல் கொண்டிதோ வந்தேன். இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே பாடுபட்ட நாயகா, இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே ஜீவன் தந்த ரட்சகா. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். Second Corinthians ten five, we must bring into captivity every thought to the obedience of Christ. அந்த அதாவது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். We must bring into captivity every thought to the obedience of Christ. அவரை அறிகிற அறிவுக்கு விரோதமா இருக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம என்ன பண்ணணும்? கிறிஸ்துவின் அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளாக, அதாவது எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். It is said, sow a thought reap an action, sow an action reap a habit, then sow a habit reap a character, sow a character reap a destiny. நாம் எதை விதைக்கிறோம் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். நம்ம ஒரு அந்த நினைவை விதைக்கும் பொழுது ஒரு ஆக்ஷன், ஒரு கிரியை, செயல்பாடை நம்ம இது பண்றோம். ஒரு அந்த செயலை நம்ம வந்து விதைக்கும் பொழுது ஒரு ஹேபிட், அதாவது நம்முடைய ஹேபிட்டை நம்ம வந்து ரீப் பண்றோம். அந்த ஹேபிட்டை ரீப் பண்ணும்போது we reap a character, ஒரு குணநலனை நம்ம ரீப் பண்றோம். அதுக்கப்புறம் நம்முடைய we march towards our destiny when we sow a character. Isaiah twenty-six three says, our mind must be stayed on him. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனது, நம்முடைய thoughts, our thoughts must be around the good things. நம்ம வந்து எதை சிந்திக்கிறோமோ அதுதான் நம்ம நாம இருப்போம். Proverbs twenty-three seven says, as a man thinketh in his heart, so is he. நம்முடைய நினைவுகள் ரொம்ப முக்கியம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஏழு, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நம்முடைய இது வந்து தீமைக்காக இதுல சொல்லப்படுகிறது. ஆனா that is what who we are. We will be uh, doing what we are thinking. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக முதலாவது அது நம்முடைய எண்ணத்தை தான் அது பாதிக்கிறது. அதனால தாட் ரெல்ம்ல வரும்பொழுதே இங்க காயின் வந்து ஆபேலை கொலை செய்வதற்கு முன்பாகவே அவன் திட்டமிடுகிறான். திட்டமிட்டு ஆபேலை தனியாக அழைத்து கொண்டு பேசுவது போல் அவனை கொலை செய்கிறது நம்ம பார்க்கிறோம். So before it is coming into action, it is going to come as a thought. அப்போ தீமையான எண்ணங்கள் வரும்பொழுதே அதை நம்ம என்ன பண்ணணும்? நோ சொல்லிடணும். Otherwise what happens, the thought becomes an action. அதனால தீமையான சிந்தனைகள் நமக்குள்ளே வராதபடிக்கு தாட் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதற்கு கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட எங்களுடைய சிந்தனைகளை ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவுக்கு ஆண்டவரே கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம் என்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா நினைவுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே கிறிஸ்துவுக்கு ஆண்டவரை கீழ்ப்படிய சிறைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும், கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.